சார் அனைவருக்கும் வணக்கம் சார். குபேர கலச அறக்கட்டளையில் இருபத்தி ரெண்டாவது மாதாந்திர கருத்தரங்குக்கு என்னை அழைச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார். அதுக்கு முக்கிய காரணம் உண்மை மணிவேல் அண்ணனும் நம்ம ஜெய ஜெய சூரிய நாராயணசாமி சாமிகளும் ப்ளஸ் குபேர கலச அரசு அறக்கட்டளைக்காரங்களும் தான் சார். ரொம்ப நன்றி சார். என்னுடைய முதல் பேச்சுங்க சார். இதில் இந்த எண்கணிதப்படி இது வரைக்கும் நீங்கள் பார்த்ததில் வந்துங்க கம்பல்சரியாக ஏபிசிடியை நியூமராலஜி படி போட்டு தான் சார் பார்த்துருப்பீங்க. இதில் வந்து ஒரு மெத்தட் இருக்குங்க. அதாவது இது வரைக்கும் யாரும் இந்த எண்கணிதத்தில் சொல்லித்தர மெத்தடுங்க சார். நீங்கள் பார்த்த வரைக்கும் ஏபிசிடிக்கு மதிப்பே நாம் இப்போ தரப்போகிறதே வேறு மாதிரி வரும். அதனால தான் போர்டில் இப்போ போட போகிறோம் கம்பல்சரியாக. எனக்கு ஒரு ஹெல்ப்புக்கு ஒருத்தர் மட்டும் சார் ஹெல்ப் அப்படி எழுதுறீங்களா எனக்காக? கோச்சிக்க வேணாம் சார். சார் ஏபிசிடி அப்படி எழுதுங்க. ஆ எழுதுங்க. ஒன்று நான் அப்படியே சொல்கிற மாதிரி எழுதுங்க. ஆமாங்க, நான் சொல்கிற மாதிரி எழுதுங்க. ஏ ஒரு மூணு லைனுக்கு ஒரு மதிப்பு போட போகிறோம். அப்படியே வைங்க சார், சொல்கிறேன் ஒரே நிமிஷம். பக்கத்தில் ஒரு கோடு போட்டு கே போடு, கே கே. அடுத்து டி. ஆமாங்க, டி டி ஈக்குவேஷன் போட்டு அதுக்கு வந்து ஒன்று மாதிரி போடுங்க. ஈக்குவேஷன் போட்டு சரிங்களா? ஆ ஓகே, தள்ளி கொஞ்சம் கொஞ்சம் தெரியுற மாதிரி. ஓகே சார். அடுத்து பிஎல்யூ போடுங்க. பி, ஆமாங்க சார், பி எல் யூ. இதுக்கு வந்து மதிப்பு வந்து சார் கம்பல்சரியா ரெண்டு போடுங்க. ரெண்டா? ஆமாங்க. நீங்கள் இது வரைக்கும் ஆக்சுவலாக வந்துங்க இந்த இதுக்கு வந்து கே ஆர் அந்த மாதிரி எழுத்துக்கள் போடும்போது மட்டும்தான் நீங்கள் வந்து கம்பல்சரி என்ன பண்ணுவீங்கன்னா ரெண்டுங்கிற மதிப்பு போடுவீங்க. பிகேஆர்னு ஒரு மதிப்புக்கு தான் ரெண்டு போடுவீங்க. இது வந்து அந்த மாதிரி மெத்தடே இல்லைங்க. ஏன்னா நம்ம இது வரைக்கும் நியூமராலஜி எப்படி நாம் பார்க்குறோம், பேசுகிறோம். நானும் எங்கிறது எப்படி பேர் மாற்றினேன், என் பேர் சரியில்லை, நான் அவர் கொடுத்தாரு. ஆனால் அதனுடைய நான் பத்தில் வச்சுருக்கேன், அஞ்சில் வச்சுருக்கேன், நாற்பத்தொன்னுல வச்சுருக்கேன், இருபத்தி மூணில் வச்சுருக்கேன், இருபத்தி நாலில் வச்சுருக்கேன். ஆனால் எனக்கு அது செஞ்சு கொடுத்து சரியில்லைன்ற விஷயங்கள்லாம் நிறைய பேர் சொல்லி நான் அனுபவப்பட்டு, என் பேரே கோபி நாத் தாங்க ஆரம்பத்தில். என்னைக்கு நான் வந்து ஒரு ஆக்சிடெண்ட் ஆன பிறகு என் பேரை கோபி பிரியன் ஜேடின்னு பின்னாடி இந்த மெத்தடே வந்துங்க நம்ம அதே நியூமராலஜி மெத்தடு தான். அதில் வந்து மேலைநாட்டு மெத்தட்னு ஒன்று இருக்குது. இதைத்தான் மேல்நிலையில் அவங்களாம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா பாஸ்போர்ட்டில் அவங்க பேர் இருக்கும், கூடவே அவங்க அப்பா பேரை சர்நேம்னு போட்டு தான் மேல்நாட்டில் நியூமராலஜியே பயன்படுத்துவாங்க. அதில் இருக்கிற பத்து எண்ணிக்கைக்கு மேலே வர்றதெல்லாம் இருபது, முப்பது, ஐம்பது, நூறு, இரநூறு, முந்நூறுன்ற மதிப்பு வச்சு தாங்க வருது. இது வரைக்குமே அப்படிதான். அதுதான் சார் ஜெயிச்சிருக்கு. நம்ம இடையில இடையில கூட்டுத்தொகையை மட்டும் காலண்டரை பார்த்து எழுதி அதில் நிறைய வேரியேஷன் வந்து பாதே நியூமராலஜியில் நிறைய இருக்குங்க. அதை உடைக்கிற மாதிரியும் அதை மாற்றிக்கிற மாதிரியும் ஒரு சிஸ்டம் தான் சார் இது. இது வரைக்கும் கொஞ்சம் நிறைய இந்த விஷயத்தை யாருக்குமே பூத்தி இருக்க மாட்டாங்க. காலண்டர் எடுத்தீங்கன்னா ஏபிசிடின்னு மதிப்பு போட்டு ஏக்கு ஒன்று, ஐக்கு ஒன்று, அதே மாதிரியே உங்களுக்கு கம்பல்சரியாக கீக்கு ஒன்று இப்படி தான் போட்டிருப்பாங்க சார். இப்போ சார் எழுதுனதுல பார்த்தீங்கன்னா ஏ கே டி அப்படிங்கிற மதிப்பு எல்லாத்துக்குமே ஒன்று தான் வருங்க. அதே மாதிரியே பி யூ அதே மாதிரி எல் இதுக்குமே மதிப்பு ரெண்டு தான் வரும். இந்த மெத்தடு வந்து வித்தியாசமான மெத்தடாக இருக்குது. மேலை நாத்தோட மெத்தடு தானுங்க. இதுதான் சார் நிறைய பேர்த்தோடதுல எண்கணிதத்திலே ஒரு வித்தியாசத்தை கொடுத்து ஜெயிக்க வச்சிருக்கு. இன்னைக்கு வரைக்கும் பெஸ்ட்டாகவும் இருக்காங்க. நான் அப்படி தான் பண்ணி கொடுத்துட்டு ஃபாலோ பண்ணியிருக்கேன். நான் பண்ணி கொடுத்த குழந்தைங்க பேரும் அப்படிதானுங்க. நியூமராலஜி படியும் இருக்கும், புரோனாலஜி படியும் இருக்கும், பெயர் சப்தாலைகள் இருக்கும். நோ வர்றது, அதே மாதிரி உங்களுக்கு இஸ் வர பேர் கம்பல்சரியாக, அதே மாதிரி என்ஏ வரக்கூடிய பேர், அதை மாதிரிலாம் நான் தர்றது இல்லைங்க சார். இயற்கையாகவே தர்றதில்லை. அது என்ன பண்ணுதுன்னா அவங்களுடைய ஆரோக்கியம், அவங்களுடைய போராட்டத்தை தரக்கூடிய விஷயங்களை எல்லாம் கொடுக்கறனால அதை எடுத்துகிட்டு தரும். அதில் இந்த புரோனாலஜியில் வரக்கூடிய இது மட்டும் இல்லாமல் இந்த கூட்டுத்தொகையை மாற்றி பண்ணும்போது மட்டுமே ஜெயிக்க வைக்குதுங்க சார். அதில் அதே மாதிரி சி எம் எக்ஸ் இதுக்கெல்லாம் மதிப்பு மூணு போடுங்க. அதே மாதிரி டி சார் குண்டு டி என் ஒய் டபிள்யூ சார் இதுக்கெல்லாம் மதிப்பு வந்து நாலு போடுங்க சார். இதை கட்டாயமாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க, கட்டாயமாக உங்களுக்கு யூஸ் ஆகும். யூங்க சார். அடுத்து இ போடுங்க. E E elephant O Z sir இதுக்கெல்லாம் மதிப்பு அஞ்சு போடுங்க. அடுத்து வந்துங்க சார் எஃப் எஃப் பி குச்சி பி சார் டே சார் இதுக்கெல்லாம் மதிப்பு ஆறு. அதுக்கு அடுத்துங்க sir G G Q V இதுக்கு மதிப்பு ஏழு போடுங்க சார். அடுத்தது இந்த பக்கம் வந்துருங்க சார்.
H R H R R sir. இதுக்கெல்லாம் மதிப்பு எட்டு போடுங்க. இது எந்த யூடியூப்லேயும் சொல்லியிருக்க மாட்டாங்க சார். யாருமே இது வரைக்கும் எடுத்து எண்கணிதப்படி யார் எடுத்தும் இந்த மாதிரி கிளாஸ் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. முத முதல்ல எனக்காக கிஃப்டாக என்னுடைய ஒரு விதத்தில் அவர் பங்காளி வேணுங்க மணிவேல் சார் அண்ணன், ப்ளஸ் நாராயணசாமிகள் நண் நண்பர் வேணும். குபேர கலசத்துக்கு தரணுங்கிற ஒரு வித்தியாசமாக இந்த அறக்கட்டளைக்கு எனக்கு முத முதல்ல பேச அழைச்சிக்காக கொடுக்கணும், எல்லாரும் பயன்படுத்தணும், யாருக்கும் தெரியாத விஷயத்த சொல்லணும், அவங்க எல்லாத்துக்கும், ஏன்னா அவங்களும் பல வருஷமாக அதில் செஞ்சிட்ருக்காங்க, அவங்களுக்கும் பயன்படணும், அவங்களும் அவங்களுக்கு சொல்லித் தரணுங்கிறதுக்காகவே இதை எடுத்ததுங்க சார். அதனால் இது எல்லாத்துக்கும் கிஃப்டாகவே நல்லதாகவே நடக்கட்டும், முத முதல்ல தர்றது மக்களுக்கு யூஸ் ஆகட்டும்ன்றதுக்காக தந்திருக்கேன் சார். ஐங்க சார். அடுத்தது ஐ ப்ளஸ் எஸ் எஸ் இதுக்கு மட்டும் மதிப்பு ஒம்பது வரும் சார். இந்த எழுத்து இது வரைக்கும் நியூமராலஜியில் இருக்கிற எழுத்துக்களுக்கு மாட்டு மாறுபடுதா இருக்கும். ஆனால் இது மட்டுமே ஜெயிக்க வைக்கிறதுக்கு என்னுடைய நான் இருபது வருஷமாக எண்கணிதம், வாஸ்து, ஜோதிடம் ப்ளஸ் வந்து கோயில் எல்லாமே பண்ணுறோங்க. கோயில் கட்டி தர்றது முதல் வேலையே முதல்ல கோயில் கட்டி வர கட்டித்தர வேலை மட்டும்தான் சிற்பியாக இருந்து அதுக்கப்புறமா உங்களுக்கு கம்பல்சரியாக ஸ்தபதி ஆகி ப்ளஸ் அதுக்கு பிறகு தான் சார் என் வாழ்க்கையில் மாற்றத்துக்கு பிறகு தான் இந்த எண்கணிதம் அப்படிங்கிற விஷயத்துக்கு நான் என்னையை பயன்படுத்தி ஜோசியம் தெரிஞ்சுக்கிட்டு இதை பயன்படுத்தி பண்ணிட்டு இருக்கோங்க சார். இப்போ ஒரு பேர் போடுங்க சார், யாரோ ஒருத்தர் இங்கே இருக்கவங்களோட பேரை போடுங்க, நான் அதுக்கு விளக்கம் சொல்கிறேன். சிம்பிளாக ஒரு பேர் போடுங்க. நான் இதை ஏச்சுங்க சார், லட்சுமின்னு போடுவீங்க, லட்சுமண் போடுறீங்க, சூப்பர் சார். அந்த கூட்டத்தை அப்படியே பூத்துங்க சார், கீழே அப்படியே போடுங்க. ரெண்டு ஒன்று மூணு அந்த சார் இந்த இதுக்கு ஒன்பது சார், எஸ்ஸுக்கு ஒன்பது மதிப்பு. நீங்கள் எப்பயும் போடுற கூட்டத்தையும் போட வேண்டாம், எல்லாருக்கும் செய்கிற தெரிஞ்ச விஷயம் செய்ய வேண்டாங்க. அதனால பலன் ரொம்ப கம்மிங்க சார். அந்த பலன் ரொம்ப கம்மி. ஏன்னா நீங்கள் மேல்நாட்டு போனீங்கன்னா இன்சில் போட மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா அப்பாவோட நேமோ அம்மாவோட நேமோ செரன் தான் கொடுப்பாங்க. மதிப்புகளை மாற்றி போட்டுருவாங்க. ஒரு நேம் ஒன்று இருக்கும், மூணு பேர் இருக்குங்க, ஒன்றுமே இல்லை. உங்களுக்கு இயற்கையாக ஆனால் ரஜினிகாந்த் போட போகிறோம். ரஜினிக்கு ஒரு மதிப்பு இருக்குங்க, காந்துக்கு ஒரு மதிப்பு இருக்கும். அதே மாதிரி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர் இருப்பார். அதுக்கு மொத்த கூட்டத்தை போட்டு இதில் எடுத்தீங்கன்னா அது வேலை செய்யாது. கிருஷ்ணாங்கிற ஒரு மதிப்பு இருக்கும், மூர்த்திங்கிற ஒரு மதிப்பு இருக்கும். சரி, இப்போ மொத்த டோட்டல் போடுங்க.
முப்பத்தி நாலுங்கிற மதிப்பு இவருக்கு மொத்த டோட்டலுக்கு இது வந்திருக்குங்க அவரோட நேமுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இவரோட இதில் முப்பத்தி நாலுங்கிற பேருக்கு லக்ஷ்மணன்கிற அண்ணாவுக்கு இப்போ வந்திருக்கிற அந்த மதிப்புக்கானது எப்படி இருக்கும் அப்படின்னா, கம்பல்சரியாக அவரோட இதில் துன்பப்படுதல் இதுதான் அவரோட பலன். நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இதில் அது வராதுங்க. மேலே இந்த நியூமராலஜி நம்பர் போடுங்க சார். எப்பயும் போடுவீங்களா? மூணு ஒன்று ரெண்டு, இது நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுங்க சார். அதுக்கு ஒரு கூட்டுதான் வரும் பாருங்க. அதனோட வேல்யூ போட்டுருங்க. இங்கே தான் நம்ம ஏமாறுறோங்க. இதெல்லாம் ஒரு நுணுக்கமாக வச்சுருக்காங்க சார். நெண்கணிதங்கிறதுலேயே அதுக்குள்ள ஒரு நுணுக்கம் இருக்குங்க. சும்மா ஏபிசிடி கூட்டி ஒன்று ரெண்டு மூணு மதிப்பு போட்டு மட்டுமே ஜெயிக்க முடியாது. அதுக்கெல்லாம் நான் விளக்கு சொல்கிறேங்க. இது வரைக்கும் நியூமராலஜியில் இது வரைக்கும் யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க சார். யாரும் பயன்படுத்துறது இல்லை. அவங்க அவங்களுக்கு தெரிஞ்சவங்க மட்டும் பயன்படுத்திக்கிறாங்க. சீக்கிரட்டாக தெரிஞ்சவங்க மட்டும் வச்சுக்கிறாங்க சார். இது வந்து நிறைய பேர் சொல்லித்தரல. இதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம், நிறைய விரயம் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் தான் சார் பொருள் விரயம், உடல் விரயம், அந்த வயசு விரயத்துக்கு அப்புறம் தான் கண்டுபிடிச்சி இதை ரெடி பண்ணியிருக்கோங்க சார். இதுக்கு கொடுத்தோ முப்பது வருங்க. அது பொதுவாக சொல்லிடுவாங்க, குருவோட எழுத்து உங்களை நல்லது பண்ணும், முப்பது நல்லா இருக்கும், அறிவுரை, ஆசி, அதை நம்ம வந்து இதை பயன்படுத்தி ஜோசியத்துக்கெல்லாம் புகழ்படும் அப்படி சொல்லுவாங்க. இல்லவே இல்லைங்க, நடக்கிறது இல்லை. அவரை கேளுங்க, அந்த லட்சுமணன்ற பேர் இருக்கிற கேளுங்க. நான் கஷ்டப்படுறேன், துன்பப்படுறேன், தண்டனை இடுதல்னு இருக்கு. ஒரு இவருக்கு தண்டனை கிடைச்சிரும்னு இருக்கு. இது கட்டாயம் நடந்திருக்கும். அவரை கேட்டாவே சொல்லுவார் சார், இந்த பேருக்கானவர் யார் சார்? நீங்க இதுல இந்த பலன் வேலை செய்யாதுங்க. என்னங்க சார் பண்ணாது? இது இதுக்கான தொழிலை கொடுத்துரும். என்ன பண்ணிருந்தா குருனா வாசி வழங்குதல் சார். நாலு பேர்த்த மதிக்க மட்டும் வைக்கும். என்ன சார் பண்ணும் குரு? வணங்கும் நிலையை மட்டுமே கொடுக்கும், வாழ வைக்காது. என்ன பண்ணாதுங்க சொல்றேங்க சார். முதல்ல பேர் தான் பேசும் சார். முதல்ல லக்ஷ்மணன் தான் நம்ம கூப்பிட போறோம். அதுக்கப்புறம் அடுத்த இன்சியல் கொண்டாடுவாங்க சார். மேபி அந்த இன்சியலுக்கும் மதிப்பு இருக்கு. ஆனா இப்ப இருக்கிற வேல்யூவேஷன்ல வரக்கூடிய இதுல இதுல என்ன பண்ணா கொடுக்குங்க. ஆனா இது என்ன பண்ணிடுறோம், அப்பாவுடைய வழியிலிருந்து இவருக்கு எதுவுமே கிடைச்சிருக்காது. அந்த பேர் கொடுக்கிறவருக்கு அப்பாவுடைய வழியிலிருந்து எதுவுமே கிடைச்சிருக்காது. அவருடைய கல்வி தடப்பட்டு அப்புறம் தான் முடிச்சிருப்பாரு. அவரை கேளுங்க சார், எப்படி முடிச்சிங்கன்னு சொல்லுங்க. ம், அப்பா வழியிலிருந்து எதுவுமே உங்களுக்கு கிடைச்சிருக்காதுங்க சார். ம், அதை நீங்க நேரடியா சொல்லுங்க சார். அதை நேரடியா சொல்லுங்க, இங்க வந்து சொல்லுங்க சார். சும்மா சொல்லுங்க, ஏன்னா இது ஒரு கலைங்க சார், இல்லையா சார்? நம்ம உண்மையை தான் கேட்குறோம். நேரடியா ரிலேவா அதை பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம எதையும் மறக்கக்கூடாது. என்ன இருக்கோ அதை சொல்லணும். அதுக்காக சார் இப்ப சொல்லுங்க நீங்க அதை.
இல்ல, இவர் சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா அப்பா வழி உறவுல எந்த ஒரு சொத்து பத்தோ எதுவுமே கிடையாது. அப்பா சுயமா சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலை தான் வந்துச்சு. அதுவுமே பாத்தீங்கன்னாலும் அம்மா பேர்ல இருக்கிறனால தப்பிச்சதே தவிர அப்பா பேர்ல இருந்தது எல்லா சொத்துமே அவர் அழிச்சிட்டார் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் சொல்ற பலன்கள் ஓரளவுக்கு ஒத்து வருது. ஏன்னா ஆவரேஜ் தான், நார்மலா வந்து லைஃப் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான். சரிங்களா? நன்றி.
ஓகே, thank you sir. இதில் அதான் இருக்கு. அது காரணம் என்னன்னா இதில் இப்போ என்ன வேலை செய்ய போகுதுன்னு பார்க்க போகிறோம். சரி, இப்போ ஒரு எழுத்துல சரி உங்கள் டேட்டா பர்த் இதில் போடுங்க. சரி, இங்கே எப்படி ஜோசியம் பார்க்குறீங்களோ அதே மாதிரியே இந்த பேருக்குள்ள ஒரு பெரிய சிஸ்டம் இருக்குங்க. இப்போ கஷ்டப்படுறவங்களை கூட கட்டாயமாக பெருசாக கோடீஸ்வரர் ஆக்க வேணாம், பெருசாக அவங்கள கீழ்நிலை தள்ளப்பட வேண்டாம், அமைதியாக கிராஜுவலாக அவங்கள ஜெயிக்க வைக்கிறதுக்கான சின்ன விஷயத்தை செஞ்சு தர முடியும். ஏன்னா நம்ம கோயில் குளம் போகிறோம், ப்ளஸ் அங்கங்கே போயிட்டு இருக்கோம், பரிகாரம் பண்ணுறோம், எல்லாம் பண்ணுறோம். ஆனால் கடைசியாக என்ன சொல்கிறாங்கன்னா, நான் பேரை மாற்றினக்கு அப்புறம் ஜெயிச்சேன்னு இப்போ கூட ஜெய நாராயண சுவாமிகள் சொன்னார். ஏன் அதை சொன்னார்? நிறைய பேர் போட்டு பார்த்தோம், நான் கடைசியாக எல் எல்கேங்கிற இன்சில போட்டு அதுக்கப்புறம் அந்த பேர்லாம் போட்டேன்னு அவரே சொன்னார். அது சபையில் ஒத்துக்கிட்டார் இல்லைங்களா சார்? அது காரணம் என்னன்னா, இப்போ என்ன வேலை செய்யணும் அளவுக்கு ஒரு எண்கிழந்தக்காரர்கிட்ட கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா பார்க்குற அளவுக்கு ஒரு பொசிஷன் இருக்கு. இது எப்படி ஜோசியத்தில் நம்ம அந்தரம் தசா புத்தி பிடிச்சி இந்த கோயில் போங்க, இந்த நேரம் அந்த பரிகாரம் பண்ணுங்கன்னு நம்ம சொல்றோம். அதை விட உடனடியா இப்ப என்ன எழுத்து வேலை செய்யணும் கூட இதுல கண்டுபிடிக்க முடியும். ஒருத்தர் ஜோசியமே இல்லை, வர ஒரு எல்லாத்தையும் ஜாதகம் இருக்குன்னு சொல்ல முடியாது. பேர் இருக்கும் அவர்கிட்ட, கட்டாயமா ஒரு பேர் வச்சிருப்பாங்க. அந்த பேர்ல இப்ப என்ன எழுத்து நடக்குதுங்கிறது அதனுடைய பலன் தான் நடக்கும். அதுக்கான வாழ்வு தான் நடந்துட்டு இருக்கும். அப்ப கூடவே அப்ப ஜாதகம் பேசாதா? கட்டாயமா பேசும். ஆனா தினம் உங்களை பத்து பேராவது கூப்பிட்டுருவான் பேர் சொல்லி. கூப்பிடுவாங்களா கூப்பிட மாட்டாங்களாங்க சார்? கட்டாயம் கூப்பிடுவாங்க சார். கூப்பிடுவாங்களா? ஜாதகத்தை எப்பயாவது கொண்டு போய் தான் பார்க்குறோம். எப்படி மேடம் பார்க்குறோம்? எப்பயாவது தான் பார்க்குறோம். ஆனால் தினம் ஒருத்தர் ஃபோன் பண்ணாரு, என் ஃப்ரெண்டு அவரு மூர்த்தி அண்ணன்ட்ட பேசணும், மூர்த்திகிட்ட கொடுங்க. எப்படி கூப்பிட்டு எங்கே போறீங்க அப்படிதான் கேட்பாங்க. அப்படிதானே சார் சொல்லுவாங்க. அப்போ இப்போ என்ன வேல்யூக்கு நம்மளுடைய வயசுக்கு இப்போ அவர் டேட்டா பர்த்துக்கு ஒரு வயசு வரப்போகுது, அதில் இப்போ அவருக்கு என்ன வேலை செய்ய போகுதுங்கிற அவர் சொல்ல போறார். நான் இப்போ என்னங்கிறத அதை எடுத்து இப்போ காட்ட போகிறோம். சரி, இப்போ உங்களுக்கு ஏஜ் என்ன ஆச்சுன்னு போடுங்க. அது அப்படியே கழிங்க சார். நம்ம எப்பயும் போல கழிப்போம் இல்லையா? இப்போ இருக்க தேதிக்கு போட்டு ஏஜ் எடுக்கு. ஏன்னா சார் எல்லாருமே ஒரு விஷயம் எண்கணத்தில் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் கொடுத்ததெல்லாம் கரெக்டாக நடக்குதா? அதுதான் ரொம்ப முக்கியங்க. நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கிறது நம்ம தான். நம்ம அனுபவிக்கிற விஷயத்த நம்ம குழந்தைங்களோ இல்லை நம்மளை நாடி வரவங்களோ சிரமப்படக்கூடாதுங்க. நான் நம்மளை நம்பி தான் அமௌண்ட் தராங்க, நம்மளை தான் திரும்ப கேள்வி கேட்பாங்க. நீங்கள் நீங்கள் தான் மாற்றி கொடுத்தீங்க, இதுக்கு என்ன வழி, இதை சொல்லுங்கன்னு தான் சொல்லுவாங்க. நம்ம அதுக்கு பதில் சொல்றதுக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம இதை வச்சு தான் எல்லாமே ஜீவனாம்சமே நமக்கு அதுதான் அதான் தொழில், அதைத்தான் நம்ம ஜெ செயல்படுத்த போகிறோம். அதில் தான் நம்ம ஜெயிச்சிட்டு இருக்கோம். அதில் தான் நமக்கு கடவுள் ஒரு அமௌண்ட்டை கொடுத்து நம்மளை வாழ வச்சுட்டு இருக்கான். அப்போ இவருடைய இப்போ ஏஜ் என்னங்கிறத போட்டும்போது சார் இப்போ என்ன ஏஜ் சார்? ஓகே சார், இப்போ முப்பத்தாறுங்கிறத பாருங்க சார். இப்போ எடுங்க. இப்போ உங்களோடதுல இன்சில் இப்போ போடுங்க சார், உங்களோட இன்சில் போடுங்க.
சார் நீங்க எப்பயும் எங்க போடுவீங்க? பின்னாடி போட்டா பின்னாடி, முன்னாடி போட்டா முன்னாடி. நடப்பு வயது சார், நடப்பு வயது. ஏன்னா வர்றவன் இப்போ எனக்கு என்ன தேவை, நான் என்ன பண்றது அதுதான் கேட்பார். என்ன சார் கேட்பாரு? ஆமாங்க சார். இப்போ டிங்கிற மதிப்புக்கு சார் ஒன்று போட்டிருக்கீங்களா? இதானே இன்சிலா நீங்கள் போட்டு விட்டுருக்கீங்க இன்னைக்கு வரைக்கும் சார். அப்பா அம்மா இன்சில் அதானே? Okay sir. Sir D மதிப்பு இங்கே போட்டிருக்கீங்க, இங்கே பாருங்க நாலு அப்படின்னு போட்டிருக்கீங்களாங்க சார்? இருக்குங்களா? அப்போ டிங்கிறதுக்கு வந்து சார் ஏபிசிடி நாலு அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து முன்னாடி இந்த குறி குறியீடுக்காக போடுவோம். ஒரு நிமிஷம். நாலு அப்படின்னு போட்டுருங்க சார். நாலு அப்படின்னு போடும்போது உங்களுக்கு ஏபிசிடியில் இதுக்கான மதிப்பு உங்களுக்கு நாலு வருஷம் இதில் கடந்துருச்சுன்னு அர்த்தம். ஒரு டாட் வச்சிருங்க. மொத்த மதிப்புல வரும்போது இங்கே தேர்ட்டி எயிட் வரும். இது துன்பப்படுதல் பாதிக்கப்படுதல்னு இருக்கு. இப்போ எல்லாம் அவர் இன்சுலின் சேர்த்து போடும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த முப்பத்தெட்டுங்கிறது பொதுவாக இந்த நம்பர்ஸ்க்கு வந்துடும். அவரோட இதில் போடும்போது இப்போ பழையபடி முப்பத்தி நாலுன்னு வரும். பழைய நம்பர்ஸில் போட்டார்னா அவரோட நாலு எண்ணிக்கை சேர்த்தும் போது முப்பத்தி நாலுன்னு வரும். இதை மட்டும் போட்டோம்னா என்ன ஆகும் அப்படின்னா கம்பல்சரியா முப்பத்தி நாலுங்கிற எழுத்துல ஒரு நாலு சேர்த்தா தேர்ட்டி எயிட் வரும் சார். குட்டி ஆந்திரில் போடுங்க. இந்த முப்பத்தி எட்டுங்கிறது தடை, தாமதம், பாதிப்பு அப்படி சொல்லுவாங்க. நீங்க நார்மலா பாத்துற எங்கனதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா சார், சந்திரனோட எழுத்து இது வந்து நிறைய குசலனா ஆக்கும், பின்னாடி திரும்ப குசலேனா ஆக்குன்னு சொல்லுவாங்க. முப்பத்தெட்டுங்கிற நம்பர் வேண்டாம், ரெண்டாம் நம்பர்ல நான் முப்பத்தெட்டை பயன்படுத்தாதீங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா இவரோட இதுல இந்த மேலே நாட்டு அந்த மெத்தடை படி தேர்ட்டி எயிட் அப்படிங்கிறது புகழை தரும்னு இருக்கு. அதாவது அவ புகழையும் கொடுக்கும், நல் நல் புகழையும் தரும், ரெண்டையுமே பேரையும் தரும், பிளஸ் அதுல வந்து பாதிப்பையும் தரும்னு இருக்கு. அப்ப இவருக்கு எப்படி இருக்குன்னா நன்மை தீமை சேர்ந்து வரும்ன்ற அமைப்பு இருக்கு. இப்ப இதுல அவருடைய முப்பத்தி ஆறுங்கிற வயசு எடுக்க போறோம். சரி, இதுல நாலு கழிச்சுட்டு இப்ப எல்லாத்தையும் கூட்டுங்க, நாலு வந்துருச்சு. இப்ப எல்லாத்துக்கும் இங்க வரும்போது முப்பத்தி நாலு வந்து அவங்களுக்கு முப்பத்தெட்டு இங்க வந்துருச்சு. இப்ப உங்களுக்கு நடந்துட்டு இருக்கிறது வந்து கம்பல்சரியா முப்பத்தி ஆறுங்க. சரி, இங்க இந்த எழுத்துல நாலு குறைச்சிட்டு முப்பத்தாறுங்கள்ல மைனஸ் பண்ண இந்த இடத்துல எந்த எழுத்து வேலை தெரிஞ்சு தெரியும். இதை அப்படியே கூட்டுங்க, முப்பத்தாறு எங்க வருது பாருங்க. ஒரு கோடு போடுங்க. இந்த கூட்டு முப்பத்தி ஆறு பாருங்க, நாலு விட்டுருங்க சார். முப்பத்தாறுல இந்த எண் பீரியட் வேலை செஞ்சிருக்கேன் போடுங்க. ஏன்னா நீங்க அதுக்குள்ளதான் இருக்கீங்க. இந்த எண்ணுக்கு மதிப்பு வருஷம் இல்லைங்களா? இல்லையா? அப்ப இது மேல இந்த ஒரு கோடு போடுங்க சார். இது கிராட்டா கிராஜுலா போடுங்க.
ஒரு கோடு போட்டோமா? இது வரைக்கும் உங்களுக்கு என்ன வயசு வந்திருக்கு? தேர்ட்டி ஃபோர் இல்லையா? இப்போ உங்களுக்கு நடந்துட்டு இருக்கிறது தேர்ட்டி சிக்ஸ், முப்பத்தாறு. இந்த என் பீரியட் அப்படிங்கிற எழுத்துக்கு உங்களுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கு. என்ன சார் வேலை செஞ்சுட்டு இருக்கு? பாருங்க, இதுல ஒரு விஷயம் இருக்கு. இதுக்கு முன்னாடி நீங்க போராடிட்டு இருந்தீங்க பாருங்க. இது வந்து ஆண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும். ஆண்ட்னா என்னங்க? ஏ என் அதோட வந்து சேர்த்தீங்கன்னா ஆண்ட் அப்படின்னு வரும். வருங்களா? ஆண்ட், ஆண்ட்னா எறும்பு. என்ன பண்ணுங்க? சிறுக சிறுக சேகரிச்சு நான் தன்னை முன்னுக்கு உணரும். என்ன சார் பண்ணும்? ஆண்ட். அது மழைக்காரம் வர்றதுக்கு முன்னாடியே அந்த எறும்பு என்ன பண்ணுனாங்க, தன்னுடைய பதுங்கு குழியில கொண்டு சேமி சேகரிச்சு வச்சிடும். இப்ப இவருடைய முன்னேற்றம் எப்ப? இதுக்கு முன்னாடி இதே என்ஏ வேலை செஞ்சப்ப நோ அப்படிங்கிற அது அதுதான் வேலை செஞ்சது. அப்ப இவருடைய வளர்ச்சி முப்பத்தோரு வயசு வரைக்கும் எதுவும் இல்லை. என்ன இல்லைங்க? பெரிய முன்னேற்றம் இல்லைங்க. முப்பத்தோரு வயசு வரைக்கும் இவர் போராடிட்டே இருந்திருக்காரு. அந்த முப்பத்தோரு வயசு தாண்டின அடுத்த நிமிஷம் இந்த ஏன் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஏன் பண்ண ஆரம்பிச்சிட்டார், சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டார். ஏன் அப்படிங்கிறது மேல் நோக்கி ஒரு மாதிரி ஆண்ட்னு அர்த்தம். சேமிப்பு, புகழ், முன்னேற்றம் அர்த்தம். இதையே திருப்பி இங்க பாருங்க, என் ஓ அப்படின்னு போட்டீங்கன்னா அந்த சிஸ்டத்துல நீங்க அதே அஞ்சு ஏழு தான் வரும். பாருங்க, பன்னெண்டு தான் வரும். இது நோன்னு அர்த்தம். இங்க பாருங்க, இதுல ஓ என் போட்டு பாருங்க, ஆன் வரும். அப்ப அதே ஏழு அஞ்சு தான், அதே பன்னெண்டு தான். ஆனா இது பாதிக்கும், இது வாழ வைக்கும். அதே தான் அவருடைய என்ன வந்திருக்கு, என்ஏ அப்படின்னா போராட்டம். குரோலஜி படின்னு அதுக்கு அர்த்தங்க. என்ஏ அப்படின்னா என்ஐயும் என்ஏவும் ஒண்ணுதான், என்ஓவும் ஒண்ணுதான். அப்ப இது போராட்டம்னு அர்த்தம். இந்த நேரத்துல அதனுடைய அவருடைய எழுத்து முப்பத்தெட்டு வயசு முடிகிற வரைக்கும் அவர் சம்பாதிப்பார். எக்காரணம் ஒன்றும் அவரோட இதுல பாதிப்பை தராது. அது ஆன் அப்படிங்கிறது முன்னேற்றம் அர்த்தம் பொதுவாகவே. இந்த இடத்துல அதே எழுத்து மாறி வருமா பாதிக்கும். அப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அவர் பெரும்பாலும் இப்ப ஒரு சொத்து வாங்கியிருப்பாரு, வாகனம் வாங்கியிருப்பாரு, வீடு சார்ந்தப்பட்ட வேலைகளை செஞ்சிருப்பாரு. அவரை கேட்டு பாருங்க, இருக்கா இல்லையா சார், என்ன பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுங்க. எப்படி வாங்கினீங்க? ஜாதகத்தை நம்ம கிடையாது, உங்க ஜாதகத்தை நான் எடுத்துக்க கிடையாது. என்னங்க சார் பண்ணல? உங்க ராசி என்னன்னு எனக்கு தெரியாது, உங்க ஜாதகம் என்னன்னு எனக்கு தெரியாது, தெரியுங்களா? உங்க பேர் கூட எனக்கு தெரியாது சார், இதை போட்டு தான் எனக்கு தெரியும் லட்சுமணன் அப்படின்ட்டு தெரியும். இப்ப நீங்க இதுக்கானதுல என் அப்படிங்கிற எழுத்து வேலை செய்யும் போது என்ன பண்ணுவீங்க? நிலையான சொத்து, உங்களுடைய முன்னேற்றத்துக்கான சொத்துக்கள் அமையலாம், வாகனத்துல அமையலாம், சொத்து வாங்கலாம், நல்லது நடக்கலாம். அப்ப இந்த இடத்துல எங்க ஜோசியம் வேலை செஞ்சது? பதில் சொல்லுங்க.
இந்த இடத்துல ஜோசி வேலை செஞ்சுதா? பேரெழுத்து வேலை செய்யுதா இல்லைங்களா? கரெக்டாக வேலை செய்யும்னு சொல்ல வரேன், வேற ஒன்றும் இல்லைங்க. இது வரைக்கும் அது கரெக்ட். இப்போ அவரு பாருங்க, நான் வாகனம் வாங்கணும்னு சொல்றாரு. எப்படி சொல்ல முடியுதுன்னா இந்த எழுத்துக்கான அப்ப இது வரைக்கும் இது கஷ்டப்பட்டார். ஆமா, ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்திருக்காரு. இப்ப இந்த எழுத்து வருமா அடுத்ததே பாருங்க, இந்த தட்டி ஏழுக்கு பிறகு திரும்ப ரிப்பீட் தான், திருப்பி நாலு போடுவோம். தட்டி எழுத்து நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் ஒரு அசைக்க முடியாத வேலையை செஞ்சுருவார். திரும்பவும் நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் ஜெயிப்பார். திரும்ப இங்க வரும்போது திரும்ப அவர் திரும்ப ஒரு டிராபேக் நாற்பத்தி ரெண்டுக்கு வரும், ஒரு சரிவு இருக்கும், கட்டாயமா இருக்கும். என்ன சம்பாரிச்சுமோ அதுல திரும்ப இழப்புகள் வரும். உங்களுக்கு ஏழரை வர வேண்டியதில்லை, எட்டரை வர வேண்டியதில்லை, இதே மாதிரி சனி திசை வர வேண்டியதில்லை, எதுவும் வர வேண்டியது இல்லை. ஒரு பேருக்குள்ளேயே இவ்வளோ விஷயம் கடைசியாக எல்லாரும் பண்ணி பார்த்துட்டு ஜாதகத்துக்கு போகிறோம், கோயிலுக்கு போகிறோம், பரிகாரம் பண்ணுறோம், அத்தனையும் செய்கிறோங்க சார். ஆனால் கடைசி முடிவை என்ன பண்ணுறோம், அவருக்கு கொடுத்தபடி என்கிறபடி பேர் இருக்கான்னு தான் கேட்குறோம் அத்தனை பேருமே. ஏன் அந்த சிஸ்டத்துக்கு வரோம்னு தெரியலையா? இருபத்தாறு இரநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்களை இரநூத்தி நா ஐம்பத்தி ஏழு எழுத்துக்களை இங் நம்ம தமிழ்நாட்டில் இருந்தால் போச்சுங்க. ஜீரோன்ற ஒருத்தர் எடுத்துட்டு போய் மேலை நாட்டில் இதை விட அட்டகாசமாக பயன்படுத்தி போட்டாருங்க. எங்கேங்க எலிசபெத்து கிட்ட போய் உட்காந்துக்கிட்டு நம்மளுடைய மகுடம், இந்தியாவுடைய மயிலாசனம் அத்தனையும் அவங்க தான் கொண்டு போய் அங்கே அவருடைய இதில் சொல்ல விஷயம் இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் அங்கிருந்து எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்தோமே, நம்ம மயிலிடத்தை மட்டும் திருப்பியே தர மாட்டாங்க. செங்கோலை தமிழ்நாடுன்னு கொண்டு இன்னைக்கு நம்மளுடைய டெல்லி கோட்டையில் வச்சாங்க, ஜெயிச்சாங்க. இதெல்லாம் ஒரு சில விஷயத்துக்குள்ள எண்கணிதத்தில் தமிழ்நாட்டிலேருந்து போகிறதுனாலேயே எல்லாமே ஜெயிச்சது. இதில் இருக்கிற வேல்யூவும் தமிழுக்கும் உண்டு. ஆனால் இங்கிலீஷு தான் எல்லாத்துக்கும் சுருக்கமாக தெரியினால இருபத்தாறு எழுத்துக்குள்ளே பயன்படுத்துகிறோம். இந்த நேரம் பார்த்தீங்கன்னா அவர்கள நல்ல வாரிசு கிடைக்கிற நேரமும் வந்துடும் சார். நல்ல குழந்தை பிறந்துடும். என்ன பிறந்துருங்க சொல்லிக்கிற மாதிரி இந்த நேரம் பிறந்திருக்கும்னு இருக்கு. என்ன சார் இருக்கு சார்? இப்ப அதுக்கான வாய்ப்பு வந்துடும். என்ன சார் நடந்துரும்? கம்பல்சரியா நடந்துரும். ஏன்னா சந்தோஷம் அர்த்தங்க. ஏன்னா சந்தோஷம் புரோலஜி படி ஒரு ரெண்டு எழுத்துக்களை சேர்த்து சேர்த்து கூட்டி கூட்டி பாருங்கிறாங்க. மனோகருங்கிறவர் மட்டும் போராடுறாரு மட்டும் இருக்க முடியாதுங்க. அதே மனோகர் நல்லாவும் இருக்காரு. நம்ம இதைத்தான் தூக்கி போட்டு ஓம்னு போட்டு விட்டுருக்கோம். ஒரு அச்சை சேர்த்துட்டு சைலண்ட் ஆயிட்டீங்கன்னா அதெல்லாம் ஓம்ங்கிற மந்திரம் வந்துடும் சார். வருமா வராதா? அதனால நிறைய விஷயங்களுக்குள்ள இதெல்லாம் வந்துருதுங்க. அப்ப இந்த இடத்துக்கு உடைப்பட்டதுல இது வரைக்கும் சொல்லி கொடுத்ததெல்லாம் இது வரைக்கும் நீங்க பார்த்தது வரைக்கும் இருக்கிறத விட இந்த மாதிரி சிஸ்டம் வந்து உங்களுக்கு என்கிறபடி இது வரைக்கும் யாரும் சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்க. இது பெஸ்டான சிஸ்டங்க. ரொம்ப ரொம்ப தோத்து போற சிஸ்டம் கிடையாது. இது நிறைய ஜெயிக்க வைக்கும், நிறைய விஷயத்த மாற்ற வைக்கும், நிறைய விஷயத்துல அவங்களுக்கு புகழ பண்ண வைக்கும். ப்ளஸ் எண்கணிதத்துல இந்த மாதிரி மெத்தட் போட்டு எடுத்து பண்ணீங்கன்னா அவங்க யாரோடலையும் நீங்க செஞ்சு கொடுத்து நியமனம் எப்படி பேரை மாற்றி கொடுத்து பாதிப்பு வராதுங்க. வித்தியாசமா இருக்கும், ஆனா நல்லதா இருக்கும். இது நிறைய ஆணித்தரமா நிறைய பேத்துக்கு நல்லது நடந்திருக்கு. பேரை வச்சு நிறைய விஷயத்த மாற்ற முடியும், நல்லது பண்ண முடியும். நம்ம எப்படி ஜோசி இப்படி மாத்திரம் அதே மாதிரி தாங்க சார். இதில் புரோலஜி படி இருக்கணும். பெயரொலி சப்தலைன்னு அதுக்கு பேருங்க. புரோலஜினா இங்கிலீஷில்.
ப்ளஸ் அதில் numerology படிங்கிறத மட்டுமே வச்சுக்கிட்டு பண்ணாமல் ஒரு கோட்டில் இருக்க தண்டவாளத்தில் ட்ரெயின் ஓட்ட முடியாதுங்க. ஒரு தண்டவாளத்தில் ரெண்டு தண்டவாளம் இருந்தால் தான் ட்ரெயினே போகும். அப்போ numerology மட்டும் வச்சுட்டு இருக்காம கூட புரோமாலஜி இந்த மாதிரி சிஸ்டத்துலையும் கொஞ்சம் தயவுசெய்து மாற்றி பார்த்து யோசித்து செஞ்சு எல்லா எல்லாரும் நூறு பர்சன்ட் ஜெயிக்கிறதுக்கு நல்லபடியாக பண்ணி தர்றது வாழ்த்துக்களுங்க. எல்லாத்துக்கும் இதே மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணி பண்ணி கொடுங்க. நன்றிங்க, வணக்கம். எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த கலசம் அறக்கட்டளைக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. சரி, என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து nine eight six six double zero four செவனுங்க. போர்டில் எழுதுகிறேன் என்னோடய ஃபோன் நம்பரை. ஒரே நிமிஷம். Okay sir.